அருள்மிகு ஸ்ரீ வெட்காளியம்மன் ஆலயத்தில் மகா யாகத்துடன் அம்மனுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழப்பெண்ணாத்தூர் அடுத்த கல்புண்டி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வெட்காளியம்மன் ஆலயத்தில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க மகா யாகத்துடன் அம்மனுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு கோபூஜை, நாடி சந்தனம், தம்பதி பூஜை, அதைத் தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க 108 திரவியங்கள், பழ வகைகள், மிளகாய், பல்வகையான மூலிகையை கொண்டு மகாயாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வெட்காளியம்மனுக்கு கலச புனித நீரினை ஊற்றி தீப ஆராதனைகள் நடைபெற்று அம்மனுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞயா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் பஜனம் ததேவ.
தன்னுடைய பிள்ளைங்க எடுத்து வாசல்ல வச்சுக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, சின்ன சின்ன சீர்வரிசை, சின்ன சின்ன சீர்வரிசை. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
மடிக்கட்டவங்க தயவு செய்து முன்னாடி வாங்க. மடிக்கட்ட போறாங்க.
ஓம் சக்தி.
காளி அவ கூறி வருவத பாருங்களே, புலியின் மேலே காளி அவ கூறி வருவத பாருங்களே. அம்மா.